நம்மளுடைய சொத்துன்னு சொல்லலாம், நாகரீகம் சொல்லலாம், நம்ம நாட்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லலாம், ஸோ நம்முடைய பாரம்பரியத்துக்கு சொந்தமானதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கலைப்பொருட்களை மீட்டெடுக்கணும் அப்படின்னு முயற்சிகள் மேற்கொண்டு வராரு சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
அதுதான் இப்போ என்னன்னா, ஒரு இறுதியாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜூலை இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் cultural property அக்ரிமெண்ட்டுன்னு அமெரிக்காவோட நாட்டுக்கு நாட்டுக்கு தான் அது போட்டிருக்காங்க. ஜூலை மாதம் போட்டிருக்காங்க, இப்போ செப்டம்பர் மாதம் போய் எடுத்துகிட்டு வந்துட்டார் அவர். வரப்போகுது. அதை வந்து ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாக நம்ம பார்க்கணும். அதாவது என்ன பண்ணுறாரு மோடி வந்து, அவர் முதல்லயே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு கலாச்சார ரீதியாகவோ கலைப்பொருட்களாகவோ நான் பார்க்கல, பண்பாட்டு இணைக்கக்கூடியதாக மட்டுமல்லாமல் எங்களுடைய நாகரிகத்தை எங்கள் மக்களுக்கே தெரிவிக்கிறோம், அந்த ஆங்கிளில் தான் நான் இதை பார்க்குறேன் அப்படின்னு. இது மாதிரி இப்போ வந்து இப்போ யூஎன் சார்ட்டர் சார்ட்டர்னு சொன்னேன்னா அதை அதை அந்த சார்ட்டரில் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை மட்டும் நான் படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேளுங்களேன். U N reaffirms countries right to reclaim treasures ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட்டாக யூஎன் என்ன சொல்லுது அப்படின்னா, obliges the museums around the world to return property taken unfairly அப்படின்றாங்க. இது வந்து எப்படி பார்க்கலாம்னா, இந்த மாதிரி சொன்னதெல்லாம் இப்போ அமெரிக்கா திருப்பி கொடுத்துச்சு, இது அன்ஃபேர், யாரோ ஸ்மகிள் பண்ணி கொண்டு வந்தாங்க, ஆட்சி கொண்டு வந்தாங்க, இதாவது அதனால அது. இப்போ இவங்க என்ன நினைப்பாங்க, இங்கிலாந்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஆட்சி செஞ்சோம், அதுக்கான பரிசு பொருள், நாங்கள் வெற்றி பெற்று கொண்ட பரிசு பொருள். அதைத்தான் யூஎன் குறிப்பாக சொல்லுது. கிடையாது, அவங்க டிமாண்ட் பண்ணால் நீங்கள் திருப்பி கொடுக்கணும், அது எந்த மியூசியமாக இருந்தாலும். ராபர்ட் கிளைவ் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனது தான், அந்த மாதிரி தான் அதை பார்க்கணும். இது வந்து பொருட்கள் மட்டும் இருந்தால் கூட சரி அப்படின்னா, ஆனால் இப்போ சமீபத்தில், அதாவது பிரிட்டிஷ் அரசுக்கு முன்னாடி முகலாய அரசு வந்ததாக இருக்கட்டும், இப்போ பிரிட்டிஷ் அரசு வந்ததாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க, பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும்,
கலாச்சாரம் கூட எடுக்கலாமா?
கரெக்ட், கலாச்சாரத்தையே சீரழிச்சு ஒரு மாதிரி சீரழிக்கிறதோட இல்லாமல் அந்த கலாச்சாரத்தை வந்து நம்ம எப்படி பொருட்களை வந்து திருட்டுன்னு சொல்கிறோமோ, இங்கே அதை வந்து காப்பின்னு சொல்லலாம். அப்படியே காப்பி பேஸ்ட் மாதிரி பண்ணுறாங்க. எந்த மாற்று மதத்தில் இருக்கிறவங்க வந்து இந்து மதத்துலேருந்து பல பழக்க வழக்கங்களை தங்களோட இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடவுளர்களுக்கு அவங்க ஆக்சுவலாக அவங்களுடைய இதில் வந்து இறை வழிபாடில் அவங்களுக்கு வந்து உருவம் இல்லாதது, அது அப்படி தான் ஓல்டு டெஸ்டமெண்ட்டில் இருக்குது. இருந்தாலும் இப்போ உருவத்துக்கு வந்து அம்மன் வேஷம் போடுறது, சிவன் வேஷம் போடுறது, கிருஷ்ணர் வேஷம் போடுறது, இதெல்லாம் ஒரு பக்கம், முருகர் வேஷம் போடுறது, கையில் வேலோடு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் நீங்கள் இங்கே வந்து பெத்லஹேமில் போய் பாருங்கள், அவங்க வழிபாட்டு தலம், ஜெருசலமில் போய் பாருங்கள் அவங்க வழிபாட்டு தலங்கள் எப்படி இருக்குன்னு. இல்லை இப்போ மாடர்ன் டேஸில் கட்டப்பட்ட பல சர்ச்சுகள் இருக்குது, அங்கெல்லாம் போய் பாருங்கள் எப்படிப்பட்ட வழிபாட்டு தலங்கள் அவங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரி இல்லாமல் இந்து கோயில்களில் இருக்கிற மாதிரி துவஜஸ்தம்பங்கள், கொடிமரங்கள், அதுக்கப்புறம் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய மூர்த்திகளை பல்லக்கில் வச்சு ஊர்வலம் போகிறது, தேரில் வச்சு இழுக்கிறது தெருவில், இதெல்லாம் அவங்க ஒரிஜினல் இதில் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் இதை விட இன்னும் என்ன அப்படின்னா, அவங்க கடவுள் பேரில் திருப்பதி வெங்கடாஜலபதி மேலே இருக்கிற மாதிரி சுப்பிரபாதம் பாடுறாங்க அவங்க கடவுளை வச்சு. இதெல்லாம் காப்பி. இன்னொரு முக்கியமான காப்பி, இப்போ வந்து இந்த குழு வந்து இந்த சரஸ்வதி பூஜைன்னு ஒன்று வரும் கடைசியில், ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைலாம் வரும். அந்த சரஸ்வதி பூஜையில் தான் வந்து இந்துக்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னாக்கா அக்ஷர அபியாசம் அப்படின்வாங்க. அதாவது வந்து வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஆனா அப்படின்னு எழுதுறதுக்கு முத முதல்ல அப்போ தான் கற்றுக் கொடுப்பாங்க. இந்த விஜய் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குருஜி இருப்பார், அவருக்கு முன்னாடி ஒரு தாம்பாளம் இருக்கும், பித்தளை தாம்பாளமாக ஏதோ, அதில் நெல் கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த குருஜி வந்து அந்த மாணவருடைய கையை பிடிச்சி ஆனா அப்படின்னு தமிழில் எழுத கற்றுக் கொடுப்பார். ஏபிசிடி சொல்லி தந்தது கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில், தென்னிந்தியாவில் இல்லை ஓம் அப்படின்னு சான்ஸ்கிரிட்லையும் சொல்லி தந்தது. இது நான் அனுபவபூர்வமாக பார்த்து பல இடத்துல கற்றுக்கிட்டது. இப்படி தான் சொல்லிக் கொடுத்தது. இப்போ அதை காப்பி அடிச்சிருக்காங்க. இது எதுக்காக காப்பி அடிக்கிறாங்க அப்படின்றத என்னுடைய பார்வை எப்படி இருக்குனாக்கா, ஒரு நூறு வருஷமோ இல்லை நூற்றம்பது வருஷமோ இரநூறு வருஷமோ கழித்து வரக்கூடிய அவங்களுடைய மக்கள் இது வந்து எல்லாமே எங்களுடையது, அவங்க காப்பி அடிச்சாங்க, இந்து மதம் இதை எங்கள்கிட்டேருந்து காப்பி அடிச்சுன்னு சொல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆக மொத்தம் பொருட்களாவது பரவாயில்ல, அதனுடைய ஏதோ ஒரு பண வேல்யூ படி தான் நம்ம எடுத்துக்கிட்டாலும் சி அது மறுக்க முடியாத உண்மை, உன்னதமானது அது. ஆனால் அதை மீறி வந்து இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தையே காப்பி அடித்து அந்த சிவிலைசேஷனையே இல் இல்லாமல் பண்ணிடுறாங்க பாருங்கள். அது வந்து ஒரு மிகப்பெரிய சவால் தான். அதை யாராவது வந்து ஓரளவுக்கு குறைக்கணும்.
இல்லை, இதை வந்து இல்லை நம்மளுடைய கலாச்சாரமும் பாரம்பரியம் நல்லா இருக்குது அப்படின்றதுனால எடுத்துக்கிறாங்க, ஸோ பின்பற்றாங்க அப்படி ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் இல்லையா, அந்த பெருமையாக எடுத்துக்கலாம் இல்லையா?
அதுதான் நான் இல்லைன்னே சொல்லலையே. அப்போ அதே கலாச்சாரத்தை ஏன் திட்டி தீக்கிறாங்க? உங்களுடைய கடவுள்களெல்லாம் சைத்தான்னு சொல்கிறாங்க, உங்கள் கடவுளெல்லாம் அடித்து உடைக்கணும்னு சொல்கிறாங்க. இந்து மதம் இல்லை அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பேசினா அவன் மூக்கில் குத்தி ரத்தம் வர வழின்னு சொன்ன ஒரு பாதிரியார் சமீபத்தில் இறந்துருக்காரு. ஓப்பனாக பேசியிருக்காரு. எல்லாரும் திட்டி தீக்கிறாங்களே. நீங்கள் போய் அவங்களுடைய இதெல்லாம் பாருங்கள், என்ன மாதிரி பரப்புரைகள்லாம் செய்யப்படுகிறது, என்ன மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, இது ஏதோ ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மலையில் வந்து சென்னி மலைன்னு நினைக்கிறேன், அங்கே ஆக்கிரமிப்பு செஞ்சாங்களா இல்லையா?
ம்,
அந்த மலையினுடைய ஆதார அடிப்படையே எடுத்துட்டு அவங்களுடைய இதை நிலைநாட்டணும்னு பார்த்தாங்களா இல்லையா?
ஈரோடு போடி.
அந்த மாதிரி சரி, மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அதில் ஏன் இந்த மாதிரி கலை செல்வங்கள் அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு எஜுகேஷனை கொண்டு வரல? ஆங்கிலம் கற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு வேலை, அப்படிதானே இருந்தது. இதுக்கு நீங்கள் உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, இதுக்கு சரித்திர ஆதாரம் அது இருக்கா என்னன்னு. ஒரு புஸ்தகம் ஒருத்தர் எழுதியிருக்காரு என்னுடைய நண்பர், அவரை நான் நானே அவரை இன்டர்வியூ பண்ணி எல்லா ஆதாரத்தையும் உங்களுக்கு கண் முன்னாடி எடுத்து வைக்கிறேன் நான், எந்தெந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்றது. ஆங்கிலம் படித்தவர்களுக்கு மட்டும்தான் கிழக்கிந்திய கம்பெனியில் வேலை. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதை ஒரு அது ஜஸ்ட்டு எது அதை அதை பற்றி பேசணும்னா ஒரு ஏழு எட்டு வீடியோ போட வேண்டியதாக இருக்கும். நான் இப்போ ஒரு குறிப்பாக ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். திருப்பதி ஏழுமலையான இப்போ இப்போ இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தந்தை ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி அவர்கள் எதுக்கு ஏழு மலை மூணு மலையை வந்து கிறிஸ்துவத்துக்கு கொடுத்துடலாமேன்னு ஓப்பனாக சொன்னவர்.
ம்
அங்கே தேவாலயம் கட்டலாம்னு சொன்னவர். அதாவது வந்து மக்கள் ஒரு மாதிரி இதுவாக எழுந்தாங்க, அதனால இது போயிடுச்சு, அது வேற விஷயம். நான் வந்து அவங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்கள் உங்கள் மதத்தை பின்பற்றுங்க, உங்களுடைய உன்னதங்களை சொல்லுங்கள், உங்களுடைய பெருமைகளை பேசுங்க, உங்கள் பழக்க வழக்கங்களை சொல்லுங்கள். எதுக்கு எங்களோட காப்பி அடிச்சு என்ன நூறு வருஷத்துக்கு அப்புறம் இதெல்லாம் எங்களோடதுன்னு சொல்லிக்கிறதுக்காகவா?
நீங்கள் வெளிப்படுத்துறது என்ன அப்படின்னா, ஸோ அடுத்தடுத்து வர ஜென்ரேஷனுக்கு வந்து இதெல்லாம் ந- நம்மளது, இதை இதை பார்த்து தான் அவங்க காப்பி அடிச்சாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அந்த வருத்தத்தை நீங்கள் சொல்கிறீங்க.
நான் வருத்தமே படலை, இது மாதிரி நடந்திருக்குங்கிறதான் சொல்லணும்.
ம்.
இப்போ ஆல்ரெடி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, தேவன்னு நம்ம கூப்பிட்றதும் அவங்க தேவர்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி பலது இருக்கு.
ஓகே, இப்போது அந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட
என்னுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய மத சார்ந்த பழக்க வழக்கங்களோ அதனுடைய நெறிமுறைகளோ அதை விட்டு ஏன் விலகிறீங்க?
சரிங்க சார், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க இல்லையா?
அப்போ வந்து அதை அதை செய்யறதுக்கு பேசாமல் இங்கே இருந்துடலாமே. காப்பி அடிச்சு ஒரிஜினல் போயிடுச்சு, காப்பி அடிச்சிட்டீங்க, அதுக்கு பேசாமல் இங்கே இருந்துடலாமே.
ஓகே, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு விஷயத்தை காப்பி அடித்து அதை வந்து வெளியே கொண்டு வரத்துக்கு ஒரு சாரார் தயாராக இருக்கும் பொழுது, இப்போ நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, இதுதான் நடந்திருக்கு, இப்படி தானே இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் இப்படி தானே இருக்குது, இவ்வளோ பழக்க வழக்கம் இருக்குது, இவ்வளோ ஆதாரங்களுக்கு நம்ம பேசுகிறோம் இல்லையா, இந்த பெருமையை பேசுகிறதுக்கு எத்தனை பேர் இங்கே இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்காங்களா?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஏன் இப்போ ஒன்றும் இல்லை, வந்து இப்போ திராவிட இதை பற்றி பேசும்போது திரு சுப்பு அவர்கள் எழுதியிருக்காரு, எதிர்த்து எடுத்து பேசுகிறாரு. அவ்வளோ என்னத்துக்குங்க? இப்போ ப்ரொஃபஸர் ராமஸ்ரீனிவாசனே என்ன சொல்கிறாரு? நாங்கள் வந்து இந்த நாட்டில் எல்லாருக்கும் சம உரிமை, சமமான இதுதான் பார்க்குறோம், எல்லாமே கொடுக்குறோம். ஆனால் எங்களையே ஒதுக்கி தள்ளிட்டு நீங்கள் இது பண்ணணும்னா அதுக்கு இங்கே இடம் கிடையாது. செக்யூலரிசம் பற்றி பேசும்போது அதானே சொன்னார் அவர்.
சொன்னார்.
ஆ எல்லாருக்கும் இங்கே சம உரிமை இருக்குது, சம இடம் இருக்குது, எந்த இதுலையுமே தடை கிடையாது. வழிபாட்டு முறைகளிலையோ இதுலையோ எதுலையுமே தடை கிடையாது. எங்களோட ஏன் எதுக்கு வரீங்க? அவ்வளோதானே பிரச்சனையே, அவ்வளோதான், அங்கே தான் முடியுது.
ஓகே, அவர் பார்ட்டியில் இருக்காரு சார், அவரை விடுங்க, மற்றவங்க சொல்லுங்க நீங்கள்.
பார்ட்டியில் இருந்தாலும் சென்சிபிளாக பேசுகிறாருங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. ஏன்னா சரி ஓகே அந்த ரைட்டு.
இல்லை, அவரே பேசுகிறாரு, அவரை தாண்டி இது போல விஷயங்களை வெளியோ பெருமையாக பேசுறதுக்கு யார் ரெடியாக இருக்காங்க?
நான் நான் அப்போ நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து ஆனால் என்ன ஆகிடும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஜாதி முத்திரையை குத்திடுவாங்க. அதனால தான் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியலங்கிறது நான் உண்மை.
ஓகே,
அதுதான். எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு டாக்டர் இருக்கார், எம்பிபிஎஸ் படித்தவர். எனக்கு வந்து அதை விட எனக்கு இந்த பகவானுடைய இதை பற்றி சொல்கிறது தான் எனக்கு, சொற்பொழிவு ஆட்டுறது தான் எனக்கு இஷ்டம் அதிகமாக இருக்குன்னு ஆணித்தரமாக சயின்டிஃபிக்காக சொல்கிறார். எத்தனை பேர் கேட்டிருக்காங்க? பரப்புரை செய்யறதுக்கு ஆள் கம்மியே கிடையாது. ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படித்தவர், மிகப்பெரிய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், நல்ல வளமையாக வாழ்ந்தவர் வைணவத்தில். இந்த ரெண்டு பேருமே வைணவம் சார்ந்தவங்க. அந்த மாதிரி சைவத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. சேலம் ருக்மணி அம்மாள்னு ஒருத்தர் இருந்தாங்க, இப்போ இறந்துட்டாங்க. அவங்களுடைய சொற்பொழிவுகள்லாம் கேட்டு பாருங்க நீங்கள், அருமையாக அறிவியலோட கலந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்து மதமே அறிவியல் சார்ந்தது தான். அது ஒன்றும் அப்படியே வந்து ஏதோ இமேஜினேஷன், ஒருத்தருடைய கற்பனையில் வந்த மதம் கிடையாது. எல்லாத்தையும் தூண்டி துருவி ஆராய்ஞ்சு இது சரி இது தப்பு, இப்படி செஞ்சால் இதுக்கு இந்த பலன் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு உருவாக்கப்பட்ட மதம். எத்தனை வருஷம்னு அந்த ஒரு மதத்தில் தாங்க வந்து டிபேட் அப்படிங்கிறதே இருக்குது. மற்ற எதுலேயுமே டிபேட்டுன்னு நீங்கள் போய் நில்லுங்களேன், பார்க்கலாமே, சொல்லி பாருங்களேன் டிபேட்டுன்னு. எத்தனையோ இறை மறுப்பாளர்கள் இங்கே இருக்காங்க, எவ்வளவோ கருத்துக்களை சொல்கிறாங்க, அதையுமே ஏற்றுக்கிறோம். இறை மறுப்பு கொள்கை, இறை இல்லை அப்படிங்கிறதையுமே ஏற்றுக்கக்கூடிய மதமாக இந்து மதம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு உன்னதமான மதத்துலேருந்து நீங்கள் எதுக்கு காப்பி அடிக்கிறீங்க? அதுதான் என்னுடைய. நீங்கள் அப்படி காப்பி அடிக்கணும்னா உங்களோட நிறைய இருக்குது, பெருமைகளை சொல்லுங்கள். ஏன் அடுத்த மதத்தை, இந்து மத கடவுள்களை திட்டுறது, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கள திட்டுறது, அவங்கள எப்படியாவது மதமாற்றம் பண்ணணும், இது ஒரு பெரிய இஷ்யூ. இது வந்து நாடு தழுவி இது என்ன ஆகும் அப்படின்னா டெமோகிராஃபின்னு சொல்லக்கூடியது மாறும், அந்த கண்ட்ரியினுடைய சிவிலைசேஷன் மாறும், எல்லாமே ஏலியனாக மாறிடும் இங்கே.
ம்
அப்போ உங்களுடைய கண்ட்ரியினுடைய ஆதார அடிப்படையான ஒரு அதனுடைய அட்ரஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுவே அழிஞ்சு போயிடும். எத்தனையோ நாகரிகங்கள் அழிச்சிருக்காங்க. தென் அமெரிக்கா போங்க நீங்கள், மயன் நாகரிகம்ன்றதே இல்லை, சுத்தமாக அழிக்கப்பட்டது. ரோமில் என்ன இருந்தது, கிரீஸில் என்ன இருந்தது பாருங்களேன், எஜிப்ட், எவ்வளவோ நாடுகள் எடுத்துக்கோங்க. அது மாதிரி தான் இங்கே ஃப்ரீடம் இல்லை ஃப்ரீடம் இல்லைன்னு சொல்கிறது வந்து என்னுடைய பார்வையில் மதமாற்றத்துக்கு ஃப்ரீடம் இல்லைங்கிறது தான். மதம் பின்பற்றத்திற்கு ஃப்ரீடம் கிடையாது, அது இருக்குது. சுதந்திரம், அளப்பரிய சுதந்திரம் இருக்குது, மாற்றத்துக்கு தான் சுதந்திரம் இல்லை இங்கே. அதை தான் அவங்க வேணுங்கிறாங்க. எதுக்காக பின்ன வெளிநாட்டிலேருந்து எதுக்காக வரணும் இங்கே? இப்போ நம்ம பல வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ மணிப்பூரில் இருக்கிற கலவரத்தில் தான் அது வந்து நான் சொல்லலை, ஹசீனா, ஷேக் ஹசீனா, பங்களாதேஷ் முன்னாள் பிரசிடென்ட், அவங்களே என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சில இடத்தெல்லாம் சேர்த்து கிறிஸ்டியன் கண்ட்ரியை மாற்றணுங்கிறாங்க. என்னைக்காவது ஒரு எந்தாவது ஒரு இந்து தலைவரோ இல்லை யாராவது ஒரு பத்து பேர் இந்து தலைவரோ சேர்ந்து இந்த ஏரியாவெல்லாம் நாங்கள் இந்து நாடாக மாற்றணும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் வாங்க. இது வந்து சர்வ தர்ம சம்பாவனா, யார் வேணாலும் எல்லாரும் வாங்க. யாரையுமே அழிச்சு இந்த மதம் உருவாக்கப்படலை. பட் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அழிங்கிறாங்க, காஃபிருங்கிறாங்க ஒருத்தரை, இன்னொருத்தரை வந்து நீ இவரது தான் ஒரே புஸ்தகம் ஒரே கடவுள் அப்படிங்கிறாங்க. நம்மளோட பெரிய லைப்ரரி இருக்குது, ஒரு லைப்ரரி வேணாம். இந்து மதத்தை பற்றி பேசணும், ப படிக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு நூற்றுக்கணக்கான லைப்ரரி அளவுக்கு புஸ்தகம் இருக்குது, வியாக்கியானங்கள் இருக்குது, விளக்க உரைகள் இருக்குது, டிபேட்டுகள் இருக்குது. யாரையுமே வந்து கம்பல் பண்ணுறதும் கிடையாது. என்றைக்காவது வந்து இவங்களுக்கு வந்து இவங்களை லியூர் அப்படிங்கிறாங்களா, அதாவது ஊக்கப்படுத்தி தன்னோட இதில் மயக்கி தன்னோட மதத்தில் சேர்த்துக்கணுங்கிற மாதிரி எதங்கேயாவது இந்து மதத்தில் இருந்திருக்கா? அது ஜக்கி வாசுதேவா இருக்கட்டும், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரா இருக்கட்டும், இல்லை வாங்க நான் பணம் கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம், அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துருக்காங்களா? நீங்கள் அங்கே போகிறீங்க, அதை கேட்குறீங்க, அவங்க பேசுகிறத அதில் வந்து உங்களுக்கு நம்பிக்கையும் உன்னதங்களும் புரிபட்டுதுன்னா நீங்கள் அதில் சேர போகிறீங்க, அவ்வளோதான்.
இல்லை, நீங்களே ஒரு பாயிண்ட் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து பணம் கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம், வாங்க சேருங்க சொல்லிட்டு கூப்பிட்றாங்களான்னு கேட்குறீங்க இல்லையா? நான் சொல்கிறேன், அப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அதை கொடுக்குறோன்னு சொன்னால் சரி, நமக்கு இவ்வளோ கஷ்டத்தில் உதவுறவங்க யாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் சாதாரணமாக கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலிக்கு தோணுமா தோணாதா? அப்படி அந்த ஒரு இடத்துல நீங்கள் சொல்லக்கூடியவங்கெல்லாம் செல்வ செழிப்போடு இருந்தாலுமே கூட ஏன் அந்த வேலை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு எனக்கு கேள்வி வருதா?
அதுதான் கரெக்டு. ரொம்ப நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு திறமையாக என்னால் பேச முடியுங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு இல்லை வெயிட், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
அப்படி கிடையாது.
என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த மாதிரி கொடுக்கறது இருக்கு இல்லையா, அது வந்து இந்து மதத்தில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். கர்நாடகாவில் தும்கூர் ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு பெரிய ஆசிரமம் இருக்குது. அதை தலைமை ஏற்று நடத்தினவர் வந்து கிட்டத்தட்ட நூறு வயசுக்கு மேலே இருக்கும். இப்போ தான் சமீபத்தில் இறந்தார், சிவகுமார சுவாமிகள் அப்படின்னு. அந்த ஆசிரமத்தை சுற்றி பள்ளிக்கூடம், கல்லூரி, இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துலேயும் அந்த ஆசிரமத்துலேயும் இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. பத்தாயிரம் பேருக்குமான இலவசமான தங்குமிடம், பத்தாயிரம் பேருக்குமான இலவசமான சாப்பாடு, கல்வி, ஏதோ ஒரு நாமினல் ஃபீஸ் கொஞ்சம் வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ அது ஒன்று. இங்கே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அரிசி கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறாங்க, எல்லாம் அவங்க கஷ்டப்படுறவங்க போகிறாங்க. அங்கேயும் கஷ்டப்படுறவங்க மட்டும்தான் சேரும், நான் போய் சேர முடியாது.
சரி, ஆ
எக்கனாமிக் வெயிட் மினிட், எக்கனாமிக் ஸ்டேட்டஸை பார்த்து தான் அங்கேயும் அட்மிஷன். அவங்க யாராவது பரப்புரை செய்கிறாங்க, விளம்பரம் செய்கிறாங்க, அது ஏன் வெளியில் தெரியல, மறைக்கப்படுகிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சரி, இது ஆகச்சா அவங்கக்கிட்ட மட்டும்தான் கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வேலூரில் இருக்குது.
ம்
இப்போ வந்து இதுலேயும் கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நீட்லையா? ஆமாம், கொண்டு வந்திருக்கு.
இன்னொரு பிரான்ச்சு கூட ராணிப்பேட்டையில் ஏதோ எங்கேயோ இருக்குது.
ஆமாம், இன்னொரு ரா- ராணிப்பேட்டை, எஸ், ரத்னகிரி.
ஓகே, இருக்கட்டும். அந்த இடத்துல வந்து அந்த நாங்கள் இது பண்ணுறோம் அதை பண்ணுறோம் எல்லாம் சொல்கிறாங்க. ஏழைகளுக்கு உதவுறோம், அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம்லாம் சொல்கிறாங்க. பரப்புரை செய்யப்படுது, அட்வர்டைஸ்மெண்ட் செய்யப்படுது, ப்ராபகண்டா பண்ணுறாங்க. அங்கே யாரை சேர்த்துக்கிறாங்க? ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு?
அஃப்கோர்ஸ் கிறிஸ்டியன்ஸ் தான்,
கிறிஸ்டியன்ஸ். இப்போ என்ன இருக்குது நீட்டில்?
எல்லாரும் கொஞ்சம் சேர முடியும் கோட்டாவோட.
அங்கே சேரணும் அப்படின்னாக்கா ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட ரூல் தான். இரநூத்தம்பது வருஷமாக அவங்க அதை தான் ஃபாலோ. எங்ககிட்ட வாங்க உங்களுக்கு வேலை கொடுக்குறோம், எங்ககிட்ட வாங்க பணம் கொடுக்குறோம், எங்ககிட்ட வாங்க வீடு கொடுக்குறோம். இங்கே அந்த மாதிரி சொல்கிறாங்களா? சரி, இப்போ நான் இன்னொரு எக்ஸாம்பிள்
நானும் அதான் கேட்குறேன், அப்படி சொல்கிறது இல்லையே
அதனால தான் சொல்கிறேன். அதனால தான் it is a free religion. மயக்கி ஆள் சேர்க்கக்கூடிய ரிலிஜன் கிடையாது இது அப்படிங்கிறதுக்கு நான் இன்னொரு ஒரே ஒரு உதாரணம் சொல்ல அது இப்போ உங்களுக்கு சமீபத்தில் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் இருக்கும், ஹரியானாவில் ஆறாயிரம் கோடி செலவில் கட்டப்பட்ட ஒரு மருத்துவமனை.
சார்.
யார் CHARITY, எந்த இதுலேருந்து கட்டிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ஹரியானாவில் இல்லை, சொல்லுங்கள்.
மாதா அமிர்தானந்தமாயி தேவி, கேரளா, அவங்க கட்டி பிரதமர் வந்திருந்தார்.
கேரளா. ஓகே, ஆமாம் ஆமாம், எஸ், ஞாபகம் வருது, சொல்லுங்கள்.
கரெக்டா? சரி, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், சிஎம்சியில் போனால் செலவு கம்மியாக இல்லை ஸ்டாண்டர்டா?
அது டிபார்ட்மெண்ட் இருக்குது, செலவு கம்மி இது இருக்குது, பேமெண்ட்லேயும் இருக்குது.
நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். இந்த மழுப்புற வேலைலாம் வேணாம்.
நாமினல் நாமினல் சொல்லலாம்.
உங்களுக்கு தெரியுமா மாதா அமிர்தானந்தமாயி தேவி ஏழைகளுக்கு எல்லாமே ஃப்ரீ. அதே மாதிரி ஸ்ருங்கேரி சாரதா மடப்பீடம் Sringeri Karnataka again அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க. மினிமம் சார்ஜ். பரப்புரை செய்கிறாங்களா, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்களா, பேனர் ஓட்டுறாங்களா, இல்லை ஸ்டிக்கர் ஓட்டுறாங்களா? கிடையாது. இதுதான் நான் சொல்கிறது. மக்களுக்கு இதை பற்றின ஒரு அவேர்னஸ் கிடையாது, புரிதலும் இல்லை.
ஆ ஓகே, இப்போது
அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே இருக்கிற மக்கள் எது வந்து அதிகமாக விளம்பரப்படுத்தப்படுதோ அதில் நம்பிக்கையை அதிகமாக வைக்கிறாங்க. எது விளம்பரப்படுத்தப்படவில்லையோ அதை வந்து மட்டமாக நினைக்கிறாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான்ப்பா நல்லா க்யூர் ஆகும் அப்படின்னு. முதல்ல இந்த இங்கிலீஷ் மருத்துவமே எதுக்குங்க? நம்ம நாட்டில் இருக்கிற சித்த மருத்துவம் இருக்குது, ஆயுர்வேத மருத்துவம் இருக்குது.
ஓகே இந்த இடத்துல இன்னும் கேள்வி வச்சிடறேங்க சார். நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பக்கம் விளம்பரம், ஒரு பக்கம் விளம்பரம் இல்லைன்னு சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சின்ன கிராமம் எடுத்துப்போம், அந்த கிராமத்தில் கூடிய மக்களையும் எடுத்துப்போம், சரிங்களா?
நான் நான்
அந்த கிராம லெவல்லையும் இப்போது ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போயிட்டு ஃப்ரீயாக கொடுக்காங்க போகிறதுக்கு ஒரு பக்கம், அதை விட்டுடுங்க. எஜுகேஷன் நீங்கள் சொல்கிறீங்க கர்நாடகாவில் தும்கூரில் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு உதாரணம் சொன்னீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் கேட்குறது அந்த கிராமம் லெவலில் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கலாச்சார முறைப்படி விளம்பரமே செய்யலைனா கூட பரவாயில்ல, யாரெல்லாம் உதவி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நிறைய உதவி பண்ணாங்க. நான் உங்களுக்கு இந்த கிராமம் சொல்லிங்களா, இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன். ஆனால் இது வந்து குருகுல மாதிரியான கல்வி. தஞ்சாவூர் பக்கத்தில் களஞ்சேரின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த குருகுலத்தில் இருக்கிறவர் கூட நடுவில் ஏதோ தாக்கப்பட்டார் அப்படின்லாம் செய்திலாம் வந்தது, ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்தது. அவர் ஒரு குருகுலம் நடத்துகிறார். அந்த குருகுலத்தில் வேதம் தான் சொல்லித்தராங்க. நான் சொல்கிறது இந்து மதத்தில் இருக்கிற வேதம் அது சொல்லித்தராங்க. அங்கே வந்து எல்லாமே ஃப்ரீ, எல்லாமே ஏழு வருஷம் அவங்க வேதம் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் அவர் பரீட்சையெல்லாம் வச்சு அது பாஸ் பண்ணோன்னே அவங்கள அவங்க ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அப்படி ஊருக்கு அனுப்பும்போது தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு ஆதாரமாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்புகிறாங்க அந்த மாணவர்களை. எல்லாம் முடித்த உடனே இதை வச்சுக்கப்பா, இது முடியறதுக்குள்ளே நீ வந்து உன்னை நிலைநாட்டிக்கோ அப்படிங்கிறது தான் இந்த படிப்பு மூலமாக. ஆனால் இப்போ வந்து நம்ம அதை எப்படி பார்க்குறோன்னா, கல்வி முறை அப்படிங்கிற ஆங்கிளில் மட்டும் பாருங்கள். இது ஏதோ ஒரு மதம் சார்ந்தது அப்படின்னு பார்க்காதீங்க. கொடுத்து ஏன்னா நம்ம நாடு அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரி ஒரு குருகுலத்துக்கு போகும்போது வேதம் சொல்லி கொடுப்பாங்க, வானசாஸ்திரம் சொல்லி கொடுப்பாங்க, பல விதமான கலைகள் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு சொல்கிறோம் வராங்க ரைட்.
சார் நான் சிம்பிளாகவே கேட்குறேன்.
அங்கே வந்து எல்லாமே இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க.
ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க சார், அந்த மாதிரி இருக்கட்டும்.
அங்கே வந்து நான் போய் பார்த்தபோது ஒரு நாற்பத்தஞ்சு மாணவர்கள் இருந்தாங்க. அவ்வளோதான் ஸ்ட்ரென்த். அந்த நாற்பத்தஞ்சு மாணவர்களில் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, கிட்டத்தட்ட நாற்பது பேர் வந்து யூபி பீகார்லேருந்து வந்தவங்க. தமிழர்கள் ஒருத்தர் கூட கிடையாது, அஞ்சு பேர் தான் தமிழர்கள். அப்போ யாருடைய தப்பு இது?
இல்லை, அது வந்து குலக்கல்வின்ற முறையில் கொண்டு போயிருப்பாங்க, அதனால வேற மாதிரி புரிஞ்சிருப்பாங்க.
பல் அதுதான் சொல்கிறேன் நான், கிடையாது. யாராக இருந்தாலும் சேரலாம், ப்ரொவைடட் அதுக்கான தகுதி இருக்கணும், அவ்வளோ. அப்படிதாங்க கல்வி இருந்தது. யார் வேணால் கல்வி கற்கலாம், ஆனால் அதற்கான தகுதி இருக்கணும். அதில் கொண்டு போய் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏதோ ஒரு பர்டிகுலர் ஜாதியினுடைய துவேஷத்தை அதில் புகுத்தி நிர்மூலமாக்கிட்டாங்க. எப்படி இருந்து நீங்கள் பா நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன நம்ப வேண்டாங்க, நீங்கள் போங்க லைப்ரரிக்கு. இப்போ நான் சொன்னேனே, ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு, அந்த புஸ்தகத்துக்கு பேர் அவரை வச்சு அவரை கூட்டு வந்து நான் இது பண்ணுறேன். அவர் வந்து எடுத்திருக்கிற ஆதாரங்கள் எல்லாமே கனிமரா லைப்ரரி, பல அரசாங்கத்தினுடைய ஆணைகள், அதை வச்சு தான் எடுத்திருக்காரு அந்த புஸ்தகத்தில். அதில் வந்து எங்கேயாவது அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு தான் கல்வி, இவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லட்டும் பார்க்குறேன், இல்லையே. அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ புரிஞ்சுதா? கலாச்சாரத்தை அழிக்க வந்தவர்கள் அதில் மயங்கி இதுதான் வந்து உண்மையோ அப்படின்னு நினச்சி இப்போ அவங்க அந்த ரோல் எடுத்துக்கிட்டாங்க. பிரிட்டிஷர்ஸ் போயிட்டாங்க. கலாச்சாரத்தையும் சிவிலைசேஷனையும் அழிக்கிறதுக்கு முன் முன்னெடுப்பாக வந்தது தான் மெக்காலே சிஸ்டம். அவரே ஓப்பனாக சொல்லியிருக்காருங்க, இந்தியாவில் வந்து பிரிட்டிஷனுடைய அரசு அமைக்கப்படணும்னா அவங்களுடைய பேசிக் திங்ஸை அழிக்கணும், அழிச்சா தான் முடியும்னு மெக்காலேயே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நாம் வேற யாரையும் நம்ப வேண்டாம். அந்த கல்வி சிஸ்டத்தை யார் கொண்டு வந்தாங்களோ அவரே சொல்றாரு, இங்கே இருக்கிற முறைகள் எல்லாத்தையும் அழிச்சா தான் இதை நம்ம இந்தியாவை ஆள முடியுங்கிறாரு. கல்வி கொடுக்க முடியும்னு சொல்லலை அவரு. அந்த நம்மளுடைய கல்வியை கொடுத்து இவங்களை நம்ம ஆள முடியும்னு சொல்றாரு. உங்களை ஆள்றதுக்காக கொடுத்த கல்வியை நீங்க போட்டுறீங்க ஆஹா ஓஹோன்னு. அவங்க உங்களை அடிமைப்படுத்தி ஆளணும்னு ஏற்படுத்தப்பட்ட கல்வி முறை அது. அதை போய் நம்ம போற்றி புகழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளோட இதெல்லாம் சரி இவ்வளவு இருக்கட்டும், பின்ன எதுக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து இந்தியாவில் இருக்கிற சான்ஸ்கிரிட் இதில் இந்த மாதிரி சொல்லியிருக்கு, அதை நாங்கள் ஆதாரமாக எடுத்துக்கிறோம்னு ஏன் சொல்கிறாங்க? இங்கே சொல்லுவாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, செய்ய முடியாது, போக முடியாதுன்னு. பல முறை பூ எல்லாமே வந்து நிரூபிக்கப்பட்டது. இந்த ஆரிய திராவிட கொள்கையோ, ஆரியர்கள் வந்துட்டாங்க, திராவிடர்கள் தான் மொகஞ்சதாரோவில் இருந்தாங்க, சிந்து சமவெளி இருந்தாங்க, அங்கேருந்து இங்கே விரட்டி அடிக்கப்பட்டார்கள், அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் ஆதாரமே கிடையாதுன்னு பல வல்லுநர்கள், வெளிநாட்டு வல்லுநர்களே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இங்கே யாரோ ஏதோ ஒரு சொன்னதை வச்சுக்கிட்டு இவங்க இன்னும் அதை ஓட்டிக்கிட்டு அது மாதிரி தான் ஆகும் இது.
ஸோ சார், நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது இப்போ சமீபத்தில் பிரதமர் வந்து யூஎஸ் போயிட்டு வந்தார் இல்லையா? அங்கே யூஎஸில் பார்க்கும்போது ஜோ பைடன் அவர்கள் வந்து ரெண்டு பேரும் நல்லா பேசும்போது சொல்லியும் சொல்லிட்டாங்க, அக்ரீடு கொடுக்கறதுக்காக ஆக்சுவலாக மற்ற சிலைகளெல்லாம் கடத்தப்பட்ட சிலைகள் மீண்டும் இந்தியாவுக்கே கிடைக்குது அப்படின்ற மாதிரி.
ம்
கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நினைக்கிறேன், I think so around three hundred
ஆமாம், இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கலைப்பொருட்களை வந்து இந்தியாவுக்கு திருப்பி கொடுக்குறதும், அதுவும் நான் சொன்ன மாதிரி இந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் போடப்பட்ட agreement, cultural ப்ராப்பர்ட்டிஸ் அக்ரிமெண்ட்டுன்னே பேர் அதுக்கு. அதன்படி அவங்க எல்லாம் திருப்பி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரி மற்ற நாடுகளில் இருக்கிற நம்ம பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் இருக்கிறதையும் நம்ம பற்றி பேசியிருக்கோம். அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் அவங்க அந்த மாதிரி கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா யூஎன்னுடைய சார்ட்டர் நான் சொன்னேன், நான் ஒரு முக்கியமான ரெண்டு சென்டென்ஸ் சொல்லியிருக்கேன். அந்த அது என்ன முக்கியம், பல ஷரத்துக்கள் இருந்தாலும் இது ரெண்டு முக்கியம், அதன்படி திருப்பி கொடுத்து தான் ஆகணுங்கிற மாதிரி வருது. இன்னொரு இதில் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து இந்தியா உலகத்தில் வந்து ஒரு பல நாடுகளால் ஒரு தலைவராக பார்க்கக்கூடிய கண்ட்ரியாக இருக்குது, தலைமை கண் நாடாக படுகிறது.
of course
அதனால் அந்த இன்ஃப்ளூயன்ஸும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக நம்ம வந்து அங்கேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம். சில பேர் கேட்கலாம், சார் இதெல்லாம் கொண்டு வந்து என்ன திருப்பி மியூசியத்தெல்லாம் வைக்கணும், அதனால் பணமாக வரப்போகுது என்ன? அப்படி கிடையாது, இது நம்ம கலாச்சாரம் சார்ந்தது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதுனால அது வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது.
கலாச்சாரம்.
அவரும் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் நம்ம எப்படி
அது மட்டும் இல்லாமல் இப்போ யூஎன்ல வந்துட்டு பெர்மனன்ட் மெம்பர்ஷிப்காகவும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ அது கரெக்ட். ஆமாம், அதாவது செக்யூரிட்டி கவுன்சிலில் பர்மனன்ட் மெம்பர் இருக்கும்.
ம்
அது வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியாகும். அப்போ நம்ம சொல்கிறத கேட்டாக வேண்டிய நிலைமையில இருக்கும். இப்போ வந்து சாதாரணமாக எல்லா பல நாடுகள் வந்து இந்தியா என்ன சொல்லுது அப்படின்றத தான் பார்க்குறாங்க. நூற்றி முப்பது நாடுகள் global south, voice of global சவுத்தில் வந்து இந்தியாவை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எதிர்த்துக்கிட்டுலாம் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்க முடியாது. இங்கிலாந்து வந்து அதுவே ஏற்கனவே கிரம்பிளிங் அப்படின்வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ரொம்ப நாள்லாம் எதுக்க முடியாது. கொடுத்து தான் ஆகணும். இந்தியாவினுடைய கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும், திருப்பி கொடுத்து தான் ஆகணும். அது
Okay sir, so most interesting topic இது. லாட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்கிறது, இது முடிகிற மாதிரியே தெரியல சொல்லப்போனால். எனக்கு நீங்கள் சொல்ல சொல்ல நடு நடுவில் பல கேள்விகள் வருது. ஆனால் திட்டுறாங்க நம்ம மக்கள், அவர் பேச விட்டுருங்க தயவுசெய்து, நீங்கள் எதுவுமே கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு. அதனால நானும் வந்துட்டு நிறைய கேள்விகள் கேட்கல, பேசாமல் சரி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, நிறைய இன்ஃபோ கிடச்சிருக்கு.
அப்படின்னு இல்லை, கேள்வி நடுவில் சந்தேகங்கள் தான் கேள்விகளாக வரும். அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்யறது முக்கியம். அதை த தாண்டி போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அதுக்கு வந்து இன்டர்வியூன்ற மாதிரியே வேணாம், நானே சொல்லிட்டு போவேன், அது சரி வராது. இந்த மாதிரி கேள்வி கேட்குறது எதுனா தன்னுடைய சந்தேகங்களை தான் கேள்விகளாக வரும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய கலாச்சாரத்தில், இந்திய கலாச்சாரத்தில் வந்து கேள்வி கேட்டதுனால தான் நம்ம கண்ட்ரி இவ்வளோ உன்னதமாக இருக்குது. கேள்வியே கேட்காம ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது யாராவது சரி ஏதோ அவன் ஏதோ உளறிட்டு இருக்கான் பைத்தியக்காரன்ட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும்.
என்ன திட்டுறாங்க கேள்வி கேட்கும்போது?
இல்லை இல்லை அது அதை தான் சொல்கிறேன் நான்.
இல்லை என்ன திட்டுறாங்கன்னு கேளுங்களேன். அது கூட இல்லை நீங்களே.
இல்லை, அது வந்து நானே கூட அந்த சமயத்தில் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்ல, அது எதுக்காக அப்படின்னா ஓப்பனாக நான் ஒத்துக்கிறேன். எனக்கு வயசு காரணத்தினால நான் ஒரு செய்தியை சொல்லும்போது என் மனசில் வந்து அதனுடைய கோர்வை இருக்கும். அது நீங்கள் தட்டுன்னு நடுவில் பூந்து கேள்வி கேட்கும்போது அந்த கோர்வை தடைப்பட்டுச்சுனாக்க வேறு மாதிரி போயிடும். அது அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் சொல்லிடுறேன்னு சொல்லுவேன் நான். அவ்வளோதானே தவிர கேள்வி கேட்கறது ஒரு ஆரோக்கியமானது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகேங்க, ஓகே. ஏன்னா நம்ம ஆடியன்ஸ் அப்படி சொல்ல மாட்டாங்க, நீங்கள் எதிர்கேள்வி கேட்கக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி அப்படி சொல்லுவாங்க.
இல்லை இல்லை அப்படி கிடையாது.
Okay fine. பல்வேறு விஷயங்கள் நம்ம இப்போது பேசி இருக்கிறோம், பார்க்கலாம். நெக்ஸ்ட் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அடுத்து நடுவில் டைம் கிடைச்சதுன்னா ஒன்று கமெண்ட்ஸ்க்காக மட்டுமே ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணலாம்,
கமெண்ட்ஸுக்காக வீடியோ போடுறது எனக்கு இன்னொரு இல்லை எனக்கு இன்னொரு ஐடியாவும் தோணுச்சு.
செலக்டிவ் கமெண்ட்ஸ்.
இங்கே சென்னையிலே இருந்தாக்க அவங்கள கூப்பிட்டு வச்சு கூட அந்த கமெண்ட்ஸுக்கு நம்ம பதில் சொல்லலாம் அப்படின்னு கூட தோணுச்சு எனக்கு.
ஓகே, இப்போ இந்த வீடியோ
அதனால் அதுக்கு யாராவது உங்களுக்கு அந்த மாதிரி வரணும், எங்கள் கூட ப கலந்து உரையாடணும், உங்கள் கேள்விகளுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து மெயில் இமெயில் அட்ரஸ் இருக்குது, போஸ்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
ஓகே நான் இந்த வீடியோவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டாக வந்துட்டு மெயில் ஐடி கொடுக்குறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் யாருக்காவது இருந்ததுன்னா வாங்க, உரையாடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.